ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. பெரியவா திருப்பாதம் சரணம். எனக்கு துரோகம் பண்ணிட்டு இவங்கெல்லாம் ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்களே அப்படின்னு நினச்சி வருத்தப்படுற நபராக இருந்தீங்கன்னா நீங்கள் தான் முதல்ல இதை கேட்கணும். நமக்கு துரோகம் பண்ணவங்களோட வாழ்க்கை மட்டும் இல்லாமல் அவங்க சந்ததிகள் கூட என்ன மாதிரி விஷயங்களை அனுபவிப்பாங்க அப்படின்னு சொல்லி இறைவனோட கணக்கு ஒன்று இருக்குது. அது என்ன அப்படின்னு பெரியவா சொன்ன சில விஷயத்தை தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். நம்ம சேனலில் இந்த மாதிரி வீடியோ நம்ம போடவே மாட்டோம், உங்களுக்கே தெரியும். ஏன் இந்த வீடியோ அப்படின்னா, நான் படித்த நிறைய மெயிலில் என்ன போட்டிருந்தாங்க அப்படின்னா, நான் ஒருத்தரை நம்பி ஏமாந்துட்டேன், எனக்கு ஒருத்தர் துரோகம் பண்ணிட்டு போயிட்டாரு, அது பணம் பொருள் எதையோ ஏமாந்ததெல்லாம் போட்டிருந்தாங்க. ஆனால் அவங்க எல்லாரும் சொன்ன ஒரே ஒரு இது என்ன அப்படின்னா, நான் ஏமாந்துட்டேன் அப்படிங்கிறத விட கடவுள் என்னை ஏமாத்தின அவங்களெல்லாம் சந்தோஷமாக வச்சுருக்காரு, நல்லது பண்ணி ஏமாந்து போன என்னை ஏன் இவ்வளோ கஷ்டப்படுத்துகிறாரு, அதுதான் எனக்கு புரியல, அதுதான் எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அவங்களுக்காக மட்டுமே இந்த பதிவு. உங்களுக்கு வந்து நான் ஒரு ரெண்டு சம்பவம் சொல்கிறேன். ஒன்று பெரியவா வாழ்ந்த காலத்தில் நடந்த சம்பவம், இன்னொன்று உங்களுக்கு ஒரு கதை சொல்கிறேன். இதை ரெண்டையும் கேட்டிங்கன்னா இத்தனை நாள் இதை நினச்சி நீங்கள் வருத்தப்பட்டிருந்தீங்கன்னா நிச்சயமாக உங்களோட வருத்தமும் கவலையும் உங்களை விட்டு போயிடும். அதுக்காக தான் இந்த பதிவை நம்ம கொடுத்துருக்கதே. முன்னொரு காலத்தில் ஒரு வைர வியாபாரி தன்னோட மனைவியோட ரொம்ப சந்தோஷமாக வாழ்ந்துட்டு இருந்தார். மனைவி ரொம்ப அழகானவள், அதே நேரத்தில் அன்பானவள். அப்படிப்பட்ட மனைவி கிடைச்சதை நினச்சி அவர் ரொம்ப சந்தோஷமாக வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்காரு. செல்வத்துக்கும் எந்த குறைவும் இல்லாமல் வைர வியாபாரம் பார்க்கறதால ரொம்ப நிறைவாகவும் சந்தோஷமாகவும் இவங்க வாழ்க்கை போயிட்டுருக்கு. வைர வியாபாரம் அப்படிங்கிறதுனால எல்லா நாளும் வீட்டில் இருக்க முடியாது. ஒரு நாள் போனார் அப்படின்னா சில தினங்கள் இருந்து வைர வியாபாரத்தை முடிச்சுட்டு வர வேண்டியது வரும். இது சில மாதங்களுக்கு தொடர்ந்து நடக்கக்கூடிய ஒரு செயல். அதே ஊரில் ஒரு வாலிபன், ரொம்ப அழகாக இருக்கக்கூடிய ஒரு வாலிபனுக்கு இவர்கிட்ட இருந்து வைர வியாபாரத்தோட நுணுக்கங்களை கற்றுக்கணும்னு ஒரு ஆசை. நேராக வந்து இவர்கிட்டயே சொல்கிறான், ஐயா நீங்கள் வைர வியாபாரம் நல்லா பண்ணுறீங்க, நல்லா லாபம் வருது, உங்களோட அந்த வைர வியாபாரம் நீங்கள் வந்து எந்த போலி வைரத்தையும் எளிமையாக கண்டுபிடிச்சிருவீங்க அப்படின்னு நிறைய பேர் சொன்னாங்க. அதனால் உங்ககிட்டேருந்து நான் நிறைய நுணுக்கங்களை கற்றுக்கணும்னு ஆசைப்பட்றேன், எனக்கு சொல்லித்தர முடியுமா அப்படின்னு கேட்டதும் நிச்சயமாக சொல்லித்தரேன் தம்பி அப்படின்னு சொல்லி சில நாட்கள் இவர் போகிறப்ப இவர் கூடயே கூட்டிகிட்டு போய் சில பல நுணுக்கங்களை சொல்லி கொடுக்குறார். இதனால் நல்ல பயனடைஞ்ச அந்த இளைஞன் என்ன சொல்கிறான் அப்படின்னா, ஐயா நம்ம ஊர்லேயே நான் சின்னதாக ஒரு வைர வியாபார கடை வைக்கிறேன், நீங்கள் எனக்கு வந்து நல்ல வைரங்களை தேர்ந்தெடுத்து கொடுங்க, அதை வந்து வியாபாரம் பண்ணுறேன், அதுக்காக உங்களுக்கான அந்த பங்கு தொகையை நான் உங்கள்கிட்ட கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்கிறான். இவரும் அதுதான் சரி அப்படின்னு முடிவெடுத்து சரிப்பா அப்படின்னு ஒத்துக்கிறார். இவர் வந்து மாசத்துல ஒரு வாரம் வந்து வைர வியாபாரத்துக்காக வெளியூர் போயிருக்கிறதால இவன் மாசத்துல ஒரு முறை அவரோட பங்கை வந்து கொடுக்க வரும்போது வீட்டில் மனைவி மட்டும்தான் இருப்பாங்க. இவங்களோட மனைவி ரொம்ப அழகானவங்க, அதே நேரத்தில் அன்பானவங்களா இருந்தாலும் இந்த வாலிபனுக்கு அவரோட மனைவி மேலே ஒரு விதமான ஆசை ஏற்படுது. எப்படியாவது அவங்கள அடையணும் அப்படின்னு நினைக்கிறான். நம்ம ஊரில் சொல்லுவாங்கல்ல, கரைப்பார் கலைச்சா கல்லும் கரையும் அப்படிங்கிற மாதிரி நாளடைவில் இவனோட பேச்சு, நடவடிக்கை, இவன் நடந்துக்கிற விஷயத்தால அந்த பெண்மணி கவரப்படுறாங்க. இவன் மேலே அவங்களுக்கும் ஆசை வருது.
கொஞ்ச நாள் இந்த ஆசை வந்து வேற விதமான ஆசையாக மாறுது. கணவனுக்கு தெரியாமல் ரெண்டு பேருமே உல்லாச வாழ்க்கை வாழ்கிறாங்க. இப்படி நாட்கள் ஓடிட்டு இருக்கு. ஒரு நாள் வந்து தன்னோட வியாபாரம் சரிவர நடக்கலை அப்படின்னு சொல்லி அந்த வைர வியாபாரி ஒரு வாரம் இருக்கிறதுக்கு பதில் ரெண்டே நாளில் வந்து வீட்டு கதவை தட்டுறார். வந்திருக்கிறது தன்னோட கணவன்னு தெரிஞ்சுக்கிட்டு இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அந்த இளைஞனை தன்னோட வீட்டில் ஒரு பகுதியில் ஒளிச்சு வச்சுட்டு வந்து ஆவலோட வர மாதிரி கதவை திறக்கிறாங்க. தன்னோட கணவனுக்கு ரொம்ப அன்பாக உணவு பரிமாறுறாங்க. அவர் தூக்கம் வருதுன்னு சொல்கிறாரு. போய் தூங்குங்கன்னு சொல்லி அவரை தூங்க வச்சு கை கால் பிடிச்சி விட்றாங்க. அவங்க தூங்கினதுக்கப்புறம் அவங்க அந்த இளைஞனை அவருக்கு தெரியாமல் வீட்டிலேருந்து அனுப்பிடுறாங்க. அப்போ அந்த இளைஞன் சொல்கிறான், இவர் இருக்கிறதால நம்ம வந்து இந்த வாழ்க்கையை வாழ முடியாது, அதனால் வேறு வழியே இல்லை, உன்னோட கணவரை நாம் ரெண்டு பேரும் சேர்ந்து கொலை பண்ணுறது தான் சரி அப்படின்னு. அதுக்கு அவங்க ஒருபோதும் சம்மதிக்க மறுக்கிறாங்க. இருந்தாலும் ஏதேதோ சில ஆசை வார்த்தைகளை சொல்லி அவங்களோட மனசை கரைச்சி ஒரு நாள் முடிவெடுத்து அவரோட கணவரை கொலை பண்ணுறது மட்டும் இல்லாமல் அவங்க வீட்டுக்கு பின்னாடி இருக்க கிணத்தடியிலேயே புதைச்சிடுறாங்க. புதைச்ச இவன் என்ன சொல்கிறான் அப்படின்னா, நாம் நிச்சயமாக இந்த ஊரில் இருந்தால் உன் கணவர் எங்கன்னு எல்லாரும் கேட்பாங்க, அதனால் நான் வெளியூர் போய் நம்ம நல்லா வாழ்கிறதுக்கு ஒரு இடத்த ஏற்பாடு பண்ணிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட இருக்கிற நகைகளையும் பணத்தையும் வாங்கிட்டு போயிடுறான். அவன் வருவான் வருவான்னு காத்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு நாள் போது அவன் வரல. ஒரு நாளுங்கிறது சில நாளாக மாறுது, சில நாள் வந்து சில மாதங்களாக மாறுது. அப்போ தான் அந்த பெண்ணுக்கு தெரியுது, இவன் நம்மளை உடலுக்காக மட்டும் ஏமாற்றி நம்ம வாழ்க்கையை கெடுத்துட்டான், நம்மளை முழுசாக நம்பி அன்பாகவும் அனுசரணையாகவும் நம்ம கண்ணும் கருத்துமாக பார்த்துட்டு இருந்த நம்மளோட கணவரை நம்மளே கொன்னுட்டோம், இவன் அந்த அளவுக்கு நல்லவன் இல்லை அப்படின்னு சொல்லி மனம் உடைஞ்சு ரொம்ப வருத்தப்பட்டு போய் அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, தான் வீட்டு பின்னாடி இருக்கிற கிணத்துலயே விழுந்து இறந்து போகிறாங்க. இது தெரிஞ்ச இவன் என்ன பண்ணுறான் அப்படின்னா, அந்த ஊருக்கு மறுபடியும் வரான். மறுபடியும் இவங்கள்ட்டேருந்து எடுத்துகிட்டு போன பணம் நகையை வச்சு மிகப்பெரிய வைர கடை ஒன்றை வைக்கிறான். சில வருடங்கள்லேயே மிகப்பெரிய வியாபாரியாகி மிகப்பெரிய செல்வந்தன் ஆயிடுறான். வாழ்க்கையில் அத்தனை செல்வ செழிப்போடும் ராஜபோக வாழ்க்கைன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அப்படி ஒரு வாழ்க்கையை வாழ்கிறான். இந்த வாழ்க்கையின் காரணமாக அவனுக்கு ஒரு செல்வந்தர் தன்னோட பொண்ணை கல்யாணம் பண்ணி வைக்கிறாரு. அந்த கல்யாணத்தின் மூலமாக அவனுக்கு ஒரு அழகான மகன் பிறக்கிறான். மகன் பிறந்த சந்தோஷத்தில் ரொம்ப சந்தோஷமாகவும் அன்பாகவும் அவனோட மகனை வளர்க்குறான். அப்படி அன்பாகவும் அனுசரணையாகவும் வளர்க்குற அவனோட மகனுக்கு தன்னோட தங்கையோட மகளையே திருமணம் பண்ணி வைக்கிறான். திருமணமான சில தினங்கள்லேயே தன்னோட மகனுக்கு என்னன்னே புரியாத ஒரு நோய் வந்து நோய்வாய்ப்பட்டு படுத்துறான். என்ன ஏதுன்னு தெரியாம இவன் வந்து எத்தனையோ வைத்தியரை போய் தேடி அலையிறான். ஆனா ஒருத்தராலையும் இந்த பையனுக்கு வந்திருக்க நோயை குணப்படுத்த முடியல. என்ன ஏதுன்னே தெரிஞ்சுக்க முடியல. ஒரே பையன் ஆசை ஆசையா வளர்த்தவன் இப்படி நோய் நொடியால படுத்திருக்கானேன்னு சொல்லி மனமுடைஞ்சு தன்கிட்ட இருக்கிற அத்தனை செல்வமும் அழிஞ்சாலும் பரவாயில்ல, தன் பையனை குணப்படுத்தணும்னு உலகம் பூரா அழையிறான். எங்கே அலைஞ்சாலும் அவன் பையனை குணப்படுத்த முடியல. செல்வம் தான் அழிஞ்சதோ தவிர அவன் பையன் துளி கூட உடல்நிலை முன்னேறாமலே ஒரு நாள் இறந்தும் போயிடுறான். இப்படி தன் பையனோட மருத்துவத்துக்காக தன்னோட அத்தனை செல்வத்தையும் இழந்து போகிறான். மனம் உடைஞ்சி போகிறான். அப்போ சில தினங்கள் வரைக்கும் அவனால் எப்படியோ வாழ்க்கையை மென்று முழுங்கி வாழ்கிறான். ஆனால் நாட்கள் போக போக அந்த பையனோட நினைவே அவனை வாட்டி வதைக்குது. ஒரு நாள் முடிவெடுத்து தற்கொலை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஆற்றுல போய் குதிக்கிறான். ஆனால் அவன் நேரம் அவனை சாகலை, ஏதோ ஒரு பகுதியில் கரை ஒதுங்கிடுறான். மறுபடியும் சில தினங்கள் வாழ்க்கையை வாழ்கிறான். அந்த வாழ்க்கை ரொம்ப நரகமாக இருக்குது. தன்னோட அந்த அன்பு மகனை நினச்சியும், தன்னோட மனைவி படுற வேதனையை பார்த்தும், தன்னோட மருமகள் இளம் வயதிலே விதவை ஆயிட்டாலே நினச்சி அதை நினச்சி ரொம்ப மனசு இன்னும் உடஞ்சி போய் தற்கொலை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு மரக்கிளையில தூக்கு போடுறான். மரக்கிளை முடிஞ்சு விழுந்து இப்போவும் அவன் பொழைச்சிக்கிறான். மனம் நொந்து போகிறான். நொந்து போகிறான். இறைவனை பார்த்து கத்துறான், இறைவா, நான் வாழ்ந்த காலத்தில் என்னை நிம்மதியாக தான் வாழ விடலை, என்னோட ஒரே பையனை பறிச்சுக்கிட்டு நீ என்ன ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளாக்குன, இதோ இந்த வாழ்க்கையே வேணாம் அப்படின்னு சொல்லி தற்கொலை பண்ணிக்கலாம்னு முடிச்சா அதை கூட நிறைவேற்ற மாற்றியே அப்படின்னு சொல்லி அவன் கத்தும்போது அப்போ அவன் காது பக்கத்தில் ஒரு ஓசை கேட்குது. அப்போ இறைவன் அழகாக சொல்கிறார், இன்னும் நீ வாழ்ந்து அனுபவிக்க வேண்டிய பாவங்கள் நிறையா இருக்குது. அந்த பாவத்தின் பலனை நீ அனுபவிக்கிற வரைக்கும் நீ எத்தனை முறை முயற்சி பண்ணாலும் உனக்கு மரணம்ங்கிறது வராது. இதை விட இன்னும் கொடுமையான நாட்கள் நீ இந்த பூமியில் வாழ வேண்டிய நாட்கள் இருக்குது அப்படின்னு சொல்கிறார். அப்போ அவன் கேட்குறான், அப்படி என்ன நான் பெரிய பாவம் பண்ணிட்டேன் அப்படின்னு. என்ன பாவம் பண்ணிட்டேன்னா கேட்குற, வேறொருத்தனோட மனைவியை மனசை கெடுத்து அவளோட வாழ்க்கையை நாசம் பண்ணது மட்டும் இல்லாமல் அவனோட கணவனை கொலையும் பண்ணியிருக்க, இதை விட பெரிய பாவம் வேணுமா? அந்த பாவத்தின் பலனா அந்த நல்ல மனிதர் தான் இறந்து போகும்போது பட்ட மன வேதனையின் காரணமாக தான் அந்த மனிதர் தான் இந்த பிறவியில் உனக்கு மகனாக பிறந்து அவர் சாகும்போது என்ன மன வேதனை அனுபவிச்சாரோ அப்படி ஒரு வேதனையை நீ உன் மகனை பிரியும் போது அனுபவிக்கணும் அப்படிங்கிறதுக்காக பாதியிலேயே இறந்து போன ஆன்மாவா ஆனாரு. ரெண்டாவது, உன்னோட மருமகள் இளம் வயதிலேயே விதவையாகி ஒவ்வொரு நாளும் அவளை பார்க்கும்போது நீ மனவேதனை அடைகிற பத்தியா? இந்த மருமகள் வேற யாரும் இல்லை, நீ எந்த பெண்ணோட வாழ்க்கையை கெடுத்து அவளை மோசம் பண்ணியோ, எந்த பெண் உன்னால மனமுடைஞ்சி தன் கணவன் இறப்புக்கு காரணம்னு முடிவு பண்ணி தானும் தற்கொலை பண்ணிக்கிட்டாலோ, அவள் தற்கொலை பண்ணிக்கும் போது என்ன மனநிலையில என்ன மாதிரி வேதனைகளெல்லாம் அனுபவிச்சாலோ அத்தனையும் நீ அனுபவிக்கணும்னு இந்த பிறவியில அந்த ஆன்மா தான் உனக்கு மருமகளாக வந்திருக்கு அப்படின்னு சொன்னாராம். இதை கேட்டு அவன் மனம் உடைஞ்சு போய், நான் பண்ணது மிகப்பெரிய தவறு தான், நிச்சயமாக இந்த தண்டனையெல்லாம் அனுபவிச்சு தான் நான் ஆகணும் அப்படின்னு சொல்லி தன்னோட மனசை தேத்திக்கிட்டானான். ஆனாலும் வரும் நாட்கள் இன்னும் கொடூரமான எண்ணங்களும் அவனுக்கு நரக வேதனையும் காத்துக்கிட்டு இருக்குங்கிறது அவன் அறியாத ஒரு உண்மை. இதை கேட்கும்போது உங்களுக்கு ஒரு விஷயம் தோணலாம், நமக்கு யார் என்ன துரோகம் செஞ்சிருந்தாலும் இறைவனோட கணக்கிலிருந்து அவங்க எப்பவுமே தப்ப முடியாது. பெரியவா வாழ்ந்த காலத்தில் கூட இப்படி ஒரு சம்பவம் பெரியவா இருந்தப்ப நடந்திருக்கு. பெரியவா தரிசனத்துக்கு ஒரு குடும்பத்தை சேர்ந்தவங்க வருவாங்க. வந்து பெரியவா கிட்ட ரொம்ப மனமுருகி சொல்லுவாங்க, பெரியவா குடும்பத்தில் என்னன்னு தெரியல, ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் நோய் வாய்ப்பட்டுக்கிட்டே இருக்கோம், ஏதோ ஒரு பிரச்சனை, சண்டை சச்சரவு, திடீர் விபத்து, மரணம் இதெல்லாம் ஏற்படுது, எங்களுக்கு பயமாக இருக்குது, என்ன பிரச்சனைன்னு தெரியல, நாங்கள் யாருக்கு என்ன பாவம் பண்ணோன்னு தெரியல, இப்படி ஒரு வாழ்க்கை, நாங்கள் அனுபவிக்கிறோம், பெரியவா தான் இதுக்கு ஒரு வழி சொல்லணும் அப்படின்னு கேட்பாங்க. அப்போ பெரியவா அந்த குடும்பத்தில் கொஞ்சம் வயசு முதியவராக இருக்க ஒருத்தவரை பார்த்து, உங்கள் தாத்தாவுக்கு எத்தனை பொஞ்சாதின்னு தெரியுமா அப்படின்னு கேட்பாங்க. அதுக்கு அவர், எங்கள் அம்மா சொல்லியிருக்காங்க 2 பேர் அப்படின்னு. சரி, அந்த 2 பேரில் உங்கள் தாத்தாவோட மூத்த தாரம் எப்படி இறந்து போனாங்கன்னு தெரியுமா அப்படின்னு கேட்பாங்க. அப்படியே அவர் தலை குனிஞ்சுப்பார். என்ன நீ சொல்கிறியா இல்லை நானே சொல்லட்டுமா அப்படின்னு பெரியவா கேட்டதும் அவரே சொல்லுவார். அவங்களுக்கு குழந்தை இல்லாததால் எங்கள் தாத்தா தினமும் அவங்கள துன்புறுத்துவாராம், அடிப்பாராம். அந்த வேதனை தாங்க முடியாமல் மன உளைச்சல்ல அவங்க வந்து தான் வீட்டு பின்னாடி இருக்க இந்த கிணத்துல விழுந்து இறந்து போயிட்டாங்களாம் அப்படின்னு சொன்னோடனே பெரியவா அமைதியாக அவரை பார்ப்பாங்க. அந்த அம்மாவோட சாபம் தான் உங்கள் குடும்பத்தை துரத்துது, அந்த அம்மாவோட ஆன்மா இன்னும் சாந்தி அடையலை, அதனால் ராமேஸ்வரம் போய் ஒரு சில குருக்களோட பேரை சொல்லுவாங்க. சொல்லி அங்கே போய் சில சாந்தி ஹோமம் பண்ணுங்க, உங்கள் பாட்டியோட ஆன்மா சாந்தி அடையும், சாந்தி அடைஞ்சால் மட்டும்தான் நீங்கள் இந்த பிரச்சனையிலேருந்து மீண்டு வர முடியும், அப்படி இல்லை அப்படின்னா இது இன்னும் உங்கள் சந்ததியை தொடரும் அப்படின்னு சொல்லுவாங்க. சும்மாவா சொல்லியிருக்காங்க பெண் சாபம் பொல்லாததுன்னு? அது எத்தனை தலைமுறையை தொடரும் தெரியுமா? 21 தலைமையை வேறு இருக்கும் பாவம் பெண் சாபம். நீங்கள் யாருக்கு எந்த துரோகமும் பண்ணாமல் இருங்க. உங்களுக்கு யார் என்ன துரோகம் பண்ணாலும், உங்கள் பணத்தை வாங்கிட்டு ஏமாற்றிட்டாங்க, சொத்தை ஏமாற்றிட்டாங்க, நகையை வாங்கிட்டு ஏமாற்றிட்டாங்க, இல்லை உங்களை ஆசை காட்டி மோசம் பண்ணிட்டாங்க, துரோகம் பண்ணிட்டாங்க, எது பண்ணிட்டாங்க அப்படின்னாலும் தயவு செஞ்சு நம்ம இப்படி பண்ணிட்டு அவங்க சந்தோஷமாக இருக்காங்களே அப்படின்னு வருத்தப்படாதீங்க. இறைவனோட கணக்கிலிருந்து அவங்க ஒருபோதும் தப்பிக்க முடியாது. ஒருவேளை நீங்கள் இது மாதிரி ஏதாவது செஞ்சுருந்தீங்க அப்படின்னா மனசார அந்த குடும்பத்திட்ட போய் மன்னிப்பு கேட்டுருங்க. அப்படி கேட்க முடியல அப்படின்னா இறைவன்கிட்டையாவது மன்னிப்பு கேட்டுருங்க. தினமும் அந்த பாவத்தை நினச்சி கொஞ்சமாவது வருத்தப்பட்டு, இறைவா என்னை அந்த பாவத்தை செஞ்ச வச்சுட்ட, என்னை மன்னிச்சிரு அப்படின்னு சொல்லி மன்னிப்பு கேளுங்க. உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் இதுக்குன்னு கொஞ்சம் நேரம் ஒதுக்கி ஓம் நமோ நாராயணா அப்படிங்கிற மந்திரத்தை எப்பவும் சொல்லுங்கள். எப்படிப்பட்ட பாவத்தையும் வேற இருக்கக்கூடிய ஒரு மந்திரம். நேரம் இருந்தது அப்படின்னா கமெண்ட்ல ஓம் நமோ நாராயணான்னு எழுதுங்க. மனசால உடலால ஒருத்தருக்கும் துன்பமோ துரோகமோ நினைக்கவே நினைக்காதீங்க. நிச்சயமா அது நம்மளை மட்டும் இல்லாமல் நம்மளோட சந்ததிகளோட வாழ்க்கையவே நரகமாக்கிடும். எப்பவுமே நினைவில் வச்சுக்கோங்க. கிருஷ்ணன் சொன்ன ஒரு அருமையான விஷயம், இந்த உலகத்துக்குன்னு சில விதிகள் இருக்கு. மரத்திலிருந்து பழம் பழுத்தா அது கீழ் நோக்கி தான் விழும், ஒரு காலத்துலேயும் மேல் நோக்கி விழாது. தண்ணி எப்பவுமே பள்ளத்தை நோக்கி தான் பாயும், மேட்டை நோக்கி பாயாது. இது போல இந்த உலகத்தில் ஒவ்வொரு செயலுக்கும் ஒரு எதிர் செயல் இருக்கு. அதுக்கு பேர் தான் கர்மா. நீ என்ன விதைக்கிறியோ அதை வட்டியும் முதலுமா நீயும் உன்னுடைய சந்ததிகளும் அனுபவிப்பீர்கள் அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்காங்க. அதை நினைவில் வச்சுக்கிட்டு ஒவ்வொரு செயலையும் செய்யுங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. பெரியவா திருப்பாதம் சரணம்.